குருவருளாலும் திருவருளாலும் மணிவாசகப் பெருந்தகை அருளிச் செய்த கருவாசம் போக்கும் திருவாசகம் எட்டாம் திருமுறை திருச்சதகம் பக்தி வைராக்கிய விசித்திரம் என்ற தலைப்பிலே சைவ சித்தாந்த நோக்கோடு பாடலும் பாடி சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். சதகம் என்ற வடமொழி சொல் 100 என்ற பொருள்படும். திருச்சதகம் என்பது அருள் விளங்கும் 100 பாடல்களை கொண்ட பிரபந்தத்தை குறிக்கும். சதகம் 96 வகை பிரபந்தங்களுள் ஒன்றாகும். பக்தி கூட்டல் வைராக்கியம் கூட்டல் விசித்திரம் என்னும் 3 வடமொழி சொற்றொடர்களின் கூட்டுத்தொடர் பக்தி வைராக்கிய விசித்திரமாகும். பக்தி என்பது சிவபெருமானிடத்து மக்கள் வைக்கும் பேரன்பை குறிக்கும். வைராக்கியம் என்பது நிலையில்லாத உலக வாழ்க்கையில் பற்றின்மையால் ஏற்படும் வெறுப்பை குறிக்கும். விசித்திரம் என்பது மக்கள் சிவபெருமானிடத்து கொள்ளும் அன்பு காரணமாக அவர்களிடம் விளங்குகின்ற பல வகை அருட்குணங்களை உணர்த்தும். ஆகவே பக்தி வைராக்கிய விசித்திரம் என்ற சொற்றொடருக்கு பக்குவப்பட்ட அடியார்களால் சிவபெருமானிடத்து வைக்கப்பட்டுள்ள மெய்யன்பு காரணமாக அவர்களுக்கு உலக இன்பங்களில் ஒன்றாகும் வெறுப்பு பற்றி அவ்வடியார்களிடம் விளங்குகின்ற பல வகையான அருட்குணங்கள் என்பது பொருளாகும். அருட்குணத்தை அருள் அனுபவம் என்றும் கூறலாம். இந்த அருட்குணங்கள் மெய்யுணர்தல் முதல் அனந்தாதீதம் ஈறாக 10 வகைகளில் திருச்சதகம் என்னும் தலைப்பில் கூறப்பட்டுள்ளது. முதலாவதாகிய அருட்குணம் மெய் உணர்தல் ஆகும். மெய் உணர்தல், மெய் என்பது மெய்ப்பொருளாகிய இறை, உயிர், தலை என்னும் முப்பொருள்களுள் இறைவன் ஒருவனே பற்றலாவதோர் பற்றிலா பரம்பொருள் ஆகலின் அப்பரம்பொருளாகிய சிவபெருமானை குறிக்கும். உணர்தல் என்பது அழுந்தி அறிதலாகிய உயிர்களின் பேரின்ப அனுபவத்தை குறிக்கும். இன்னும் பசுகரணங்கள் எல்லாம் பதிக்கரணமாக மாறப்பெற்ற ஒருவரது உள்ளத்தின்கண் சிவபரம்பொருளை அழுந்தி அறியும் பேரின்ப அனுபவ தன்மையை உணர்த்தும் என்ற பொருள்படும். சீவன் முத்தர் நிலையை அடைந்த அடியார்களுக்கு ஓரோ வழி. பிரார்த்த வினையாகிய மலவாசனை தாக்கும் பொழுது மெய்யுணர்விலிருந்து நழுவாமல் நிலைபெறுவதற்கு வேண்டப்படும் வழிகளை பெருந்தகை இத்தலைப்பின் கீழ் வரும் பாடல்களில் கூறி அருளியிருக்கின்றார். அவர்களுக்கு கூறும் அறிவுரைகளை தம்மேல் ஏற்றி அடிகள் அருளியிருப்பது அவர்களது பெருந்தன்மையை காட்டுகிறது. வீடு பேற்றில் அவாவுடைய நம் போன்றோருக்கு இப்பாடல்களில் உள்ள வாசகங்கள் அறிவுறுக்கும் அருளுரையாக அமைந்துள்ளது. திருச்சதகத்தின் முதற்பாட்டில் மெய்தான் அரும்பி எனத் தொடங்கி 100வது பாடலில் மெய்யர் மெய்யனே என்று நிறைவு செய்து அருளியுள்ளார். இப்பாடல்கள் அந்தாதி முறையில் அமைந்துள்ளன. திருச்சிற்றம்பலம். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கலர்க்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்துன்னை போற்றி சய சய போற்றி எண்ணும் கைதான் நெகிழ விடேனுடையா என்னை கண்டு கொள்ளே கொள்ளேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு கொடிகெடினும் நல்லே நினதடியாரொடு அல்லால் நரகம் புகினும் எல்லேன் திருவருளாலே இருக்க பெறின் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னையல்லாதெங்கள் உத்தமனே. உத்தமனத்தன்னுடையான் அடியே நினைந்துருகி மத்த மனத்தொடு மால் இவன் என்ன மன நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊரூர் திரிந்தவரும் தத்த மனத்தன பேச ஞான்றுகொள் சாவதுவே.
சாவ முன்னால் தக்கன் வேள்வி தகர்ந்தின்று நஞ்சமஞ்சி ஆவ எந்தா என்ற விதாயிடும் நம்மவரவரே. மூவரென்றே எம்பிரானொடும் எண்ணி விண்ணாண்டு மண்மேல் தேவரென்றே இருமாந்தென்ன பாவம் திரிதவரே. தவமே புரிந்திலன் தன்மலர் இட்டு முட்டாதிரைஞ்சேன் அவமே பிறந்த அருவினையே நுனக்கன்பருளாம். சிவமே பெரும் திரு எய்திற்றிலே நின் திருவடிக்காம். பவமே அருளு கண்டாயடியேற்கு என் பரம்பரனே. பரந்து பள்ளாய் மலர் இட்டு முட்டாதடியே இறைஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பருளம். கரந்து நிலா கள்வனே நிந்தன் வார்கலர் கண்பெனக்கும் நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே. முழுவதும் கண்டவனை படைத்தான் முடிசாய்த்து முன்னால் செழுமலர் கொண்டெங்கும் தேட அப்பாலன் இப்பால் எம்பிரான். கழுதொடு காட்டிடை நாடகமாடி கதியிலியாய் உழுவையின் தோளுடு துன்மத்தம் மேல் கொண்டு ஒளி தருமே. ஒளிதரு காலும் கனலும் புனலொடு மண்ணும் விண்ணும் இழிதரு காலம் எக்காலம் வருவது வந்ததன் பின். உளிதரு காலத்த உன்னடியேன் செய்த வல்வினையை கழிதரு காலமுமாயவை காத்தெம்மை காப்பவனே. பவன் எம்பிரான் பணி மாமதி கன்னி விண்ணோர் பெருமான். சிவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கொண்டும் அவன் எம்பிரான் என்ன நான் அடியேன் என்ன இப்பரிசே. புவன் எம்பிரான் தெரியும் பரிசாவது இயம்புகவே.
புகவே தகெனுன கண்பருள் யான் என் பொல்லாமணியே. தகவே எனை உனக்காட்கொண்ட தன்மைய புன்மையரை. மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்தி அண்ணாமுதே. நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே. நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே. திருச்சிற்றம்பலம்.